Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, தக்காளியில் விவசாயிகள் வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இது. வந்து பார்த்திங்கன்னா புள்ளி நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இலையிலையும் வரும், அது காயிலையும் வரும். ஸோ இந்த நோய் தாக்குதல் வந்துச்சுன்னா விவசாயிகள் வந்து மார்க்கெட்டில் சரியான விலைக்கு வந்து நம்ம விற்க முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டுருது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த இலைப்புள்ளி காய்ப்புள்ளி வந்து சின்ன சின்ன round round shape, brown colour ஷேப்பில் வந்து இலையில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் வந்து காயில் சின்னசாக வந்து கருப்பு கருப்பாக தெரியும். அது இருக்க இருக்க பெரிய பெரிய அளவில் நிறைய இடத்துல வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இருக்கிற போது அது வந்து அந்த இலையில் வந்தாலுமே நம்மளுக்கு வந்து அந்த போட்டோசிந்தசிஸ் உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கை நடைபெறக்கூடிய பிரச்சனைகள் வந்து மாற்றம் ஏற்படும். உணவு சேமிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் ஏற்படும். அந்த செடியினுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படும். ஸோ எல்லா இலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக ப்ரௌன் கலராக மாறும் போது பச்சையம் இல்லாமல் செடி வந்து வளர்ச்சி இல்லாமல் போயிடும். ஸோ அதே மாதிரி காயிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌன் கலரை வந்து ஸ்பாட் ஸ்பாட்டாக இருக்கிறதுனால மார்க்கெட்டில் சரியான குவாலிட்டி வந்து கிடைக்காது. நம்ம ம காயை வந்து எடுக்காமல் சூழ்நிலை கூட நிறைய போயிடும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து பேஸ்லேயே வந்து ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சூடோமோனாஸ் ட்ரைக்கோடர்மா விரிடி எல்லாம் கம்பல்சரி நீங்கள் கொடுத்துருங்க. செடி நட்ட ஒரு முப்பதாவது நாள்லேருந்து. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்ப்ரேயிங் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்கு வந்து லைட்டாகவே தெரிய ஆரம்பிக்குது, இலையில லைட்டாக சின்ன சின்ன புள்ளி நோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பா பார்த்தீங்கன்னாக்கில் உங்களுடைய தோட்டத்தில் பார்க்கும்போது ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்துருங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டான்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்டரி மைசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது நல்லா இருக்குது. பேக்டீரியல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்திற்குமே இந்த நோய் தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா தான் இந்த நோயை வந்து உண்டு பண்ணுது. ஸோ இந்த பாக்டீரியல் சம்மந்தப்பட்ட நோய்க்கு இந்த பாக்டீரியா மைனஸ் மைசின் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குது. பவுட்ரு ஃபார்மில் இருக்கும். ஸோ இதுவும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா சின்ஜென்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருமையான ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஸோ அது கவாச் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், கவாச் ஃப்ளோன்னு சொல்லிட்டு இருக்கும். ரெண்டுமே வந்து நல்லா இருக்கக்கூடியது தான். கவாச் ஃப்ளோ வந்து அட்வான்ஸாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல் வந்து கவாச் ஃப்ளோவும் நம்ம பேக்டீரியா மைசின் வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம்லேருந்து ஒன் கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் லிட்டருக்கு ஹண்ட்ரட் கிராம் வந்து நீங்கள் டோசேஜ் எடுத்துக்காங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங் ஏஜென்ட் சேர்த்துட்டு நீங்கள் செடி முழுவதும் நல்லா நனையிற மாதிரி நல்லா ஃபோர்ஸாக வந்து ரெண்டு சைடும் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. தண்டு பகுதிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா தண்டு பகுதியிலும் இதனுடைய தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ தண்டு பகுதியிலிருந்து அப்படியே காய் பகுதிக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ செடி முழுவதும் நல்லா படுற மாதிரி நனைச்சி ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கு ப்ளஸ் கெமிக்கல் ரெண்டுமே சேர்ந்துருக்கு. இந்த பேக்டரி மைஸ்ன்றது வந்து பியூர் ஆர்கானிக்கு வந்து ஸ்டான்ஸ் கம்பெனியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல எக்ஸலண்ட்டான இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. சின்சின்டாவில் க கவாச் ஃபுல்லோன்றது கெமிக்கல் பேஸ். இது ரெண்டும் காம்பினேஷன் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அது இல்லாமல் அடுத்த காம்பினேஷன் பார்க்கும்போது அதே ஸ்டான்ஸ் கம்பெனியில் ஸ்பாட்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு பியூர் ஆர்கானிக்கு ஆர்கானிக் பேஸில் டெரிவேட்டிவ்ஸ், பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட் டெரிவேட்டிவ்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு இது பண்ணியிருக்காங்க. இது வந்து லிட்டருக்கு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இந்த ஸ்பாட்லெஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரன்ச்சிங் வழியாகவும் கொடுத்தீங்கன்னாக்கில் நல்லா இம்மிடியட்டாகவே உங்களுக்கு அந்த டிசீஸ் வந்து அரெஸ்ட் ஆகும். ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு லிட்டர் வரைக்கும் நீங்கள் டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸில் டை சாரி இது ஃபிஃப்டி லிட்டர்ஸில் டைலூட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா வெஞ்சூர் வழியாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கில் டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸில் அதை டைலூட் பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ர செடிக்கு எடுத்து எடுத்து கரைச்சி ஊற்றி விடலாம். எப்போனாக்கில் ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி டேஸில் வந்து இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா அட்வான்ஸாக கொடுத்துட்டிங்கனாக்கில் அந்த நோய் தாக்குதல் வந்து இருக்காது. ஸோ இது கூட நீங்கள் முடிஞ்சாக்கில் பாக்டீரியமைசனும் சேர்த்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரன்ச்சிங்கு கொடுக்கலாம். மேலே வந்து ஸ்ப்ரேயிங்க்கு நல்லா எக்ஸலண்ட்டாகவும் ரிசல்ட் இருக்கும். ஸ்பாட்லெஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு கிராமும் பாக்டீரியமைசின் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் கிராம்லேருந்து ஒன் கிராம் வரைக்கும் சேர்த்துட்டு நீங்கள் மேலே ஸ்ப்ரேயிங்க்கு நம்ம சொன்ன மாதிரி கொடுக்கலாம். இது ரெண்டுமே பியூர் ஆர்கானிக். இதுவும் நல்லா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். பட் டூ டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செவன் டேஸ் செவன் டேஸ் கேப்பில் வந்து டூ டைம்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் அதனுடைய லைஃப் சைக்கிளை நம்ம வந்து பிரேக் பண்ண முடியும். அப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகாமல் அப்படியே அரெஸ்ட் ஆயிரும். ஒரே ஸ்ப்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் தெரியாது. ரெண்டு ஸ்ப்ரே கம்பல்சரி கொடுத்தீங்கன்னா தான் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். தக்காளி செடிக்கு உங்களுக்கு தக்காளியில் இலை புள்ளி காய்ப்புள்ளி நோய் வந்துச்சுனாக்கில் யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை வரக்கூடிய தோட்டம் தான் உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கில் அட்வான்ஸாக நான் சொன்ன மாதிரி ட்ரன்ச்சிங் வழியாக வேறு வழியாக கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ அந்த நோய் தாக்குதல் வந்து இருக்காது, அரெஸ்ட் ஆயிரும், பிரேக் ஆயிரும். Thank you வாட்சிங் my videos. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.